இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், சுவாமி இதெல்லாம் சரி, இருந்தாலும் எங்களுக்குள்ள ஒரு குறுகுறுப்பு இருக்கு, சட்டுன்னு நாராயணான்னு சொன்னதுக்காக போட முடியுமா சுவாமி? அப்படின்னா உலகமே தப்பு தப்பா திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஞான் தப்பெல்லாம் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு எல்லாம் சரியா படுத்துன்னு அடுத்த வாரம் தொடரலாம்ட்டான்னா, ஏன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரும் இல்லையோ, அதுக்காக இவன் சேர்த்து வச்சுக்க ஆரம்பிச்சிட்டானால் இது கூடுமா, இது புரியறாப்பல் இல்லையேன்னு தோணும். அப்படி இல்லை, இது நன்னா புரிஞ்சுக்கணும். இவன் நாமங்களை சொன்னது நேர முக்தி கொடுக்காது. ஆனால் நாமங்களை சொன்னது நல்ல பாகவதர்களை இவன் பக்கத்துல வந்து நிற்க வச்சது. விஷ்ணுதூதர்களும் நின்னா யமதூதர்களும் நின்னா ரெண்டு பேருமே பக்தர்கள், ரெண்டு பேருமே பகவத் பக்தர்கள் தான். நம்ம யமதூதர்கள்ங்கிறதுக்காக கெட்டவாள் நினைச்சு கூடாது. இந்திரனுக்கு எப்படி ஒரு வேலை கொடுத்துருக்காரோ பகவான் யமனுக்கு அதை போல ஒரு வேலை கொடுத்துருக்கார். அவர்களும் பக்தர்கள் தான். அந்த வேலையில வச்சுட்டா இப்போ நாடகத்துல எல்லாம் போடச்சே ராமனா ஒருத்தருக்கு வேஷம் கிடைக்கும், ராவணனா ஒருத்தருக்கு வேஷம் கிடைக்கும். ராவணனா வேஷம் போடுறவர் நிஜ வாழ்க்கையில ராமனா கூட இருப்பார், ராமனா வேஷம் போட்டிருக்கிறவர் நிஜ வாழ்க்கையில ராவணனா கூட இருப்பார். என்ன பண்றது, அந்த வேஷம் தான் அவருக்கு. அதை போல இவருக்கு யமதர்மராஜனுக்கு இந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கே தவிர அவர் அதனால ஒன்றும் குற்றவாளி இல்லை. இவர்களும் பக்தர்கள், அவர்களுக்கும் பக்தர்கள். இந்த ரெண்டு பேரும் பக்கத்துல நின்று பேசியிருந்தாலும் இல்லையோ, அதுக்கு தான் சாது சமாகமம்னு பேர். அப்ப நல்லவர்களுடைய தொடர்பு முதல் முறையா இவனுக்கு கிடைக்கிறது. சாதுக்களுடைய சங்கத்துல சத் சங்கத்துல இருந்துட்டான். இருக்கவே இவனுக்கு உள்ளூர தோன்றது, இவ தப்பா வாழ்ந்த நமக்கே இத்தனை தூரம் இவ பரிஞ்சு பேசுறாளே, ஒரு நிமிஷம் நாராயணான்னு சொன்னதுக்கு இவ்வளவு தூரம் வாதாடின்னு இருக்காளே, நான் வாழ்நாள் முழுக்க ஒழுங்கா வாழ்ந்திருந்தேன்னா எவ்வளவு நன்மை எனக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு பண்ண தப்புக்கு வருந்துகிறான். அப்ப ரெண்டு நல்லது நடந்துடுது. சாது சங்கம் கிடைச்சது, சத் சங்கம். அதனால பண்ண தப்புக்கு வருத்தமும் பட்டுட்டான். இதனாலதான் அவனுக்கு மோட்சத்துக்கு போனானே தவிர இனிமே நாமங்களை சொன்னதெல்லாம் நேரம் எல்லாம் போயிடும்னுட்டு அது அனர்த்தமா போயிடும். அப்படி நடக்கவே இல்லை. நாமங்களை சொன்னது ஒரு நல்லது, ஒரு படிக்கட்டு ஏத்தி விட்டுது அப்படின்னா பண்ணது தப்புன்னு புரிய வைக்கிறது. அது புரிஞ்ச உடனே பக்தர்கள் கூட வந்து நிற்கிறா. அவர்களுடைய சம்பந்தத்தினால இவனுக்கு மேன்மை கிடைச்சது. கடைசியில் அவனுக்கு பாபங்கள் தொலைந்து ஹேமமயமான தங்கமயமான விமானம் வந்து அதுல ஏறிண்டார்.